وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. நான் உங்கள் முன்னிலையில் முதியோரை மதிப்போம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இன்றைய காலகட்டத்தில் தேவை அறிந்து மிக பொருத்தமான தலைப்பில் உரையாற்றுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எம் சமூகத்தில் உயர்நாடிகளாய் திகழ்பவர்கள் எம் மூத்தோர்கள் ஆவார்கள். அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களுக்கு மரியாதை செய்வதும் எம் அனைவர் மீதும் கட்டாய கடமை ஆகும். ஏனெனில் முதியோரை கண்ணியப்படுத்தாதவர்கள் என்னை சார்ந்தவர் அல்லர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்துள்ளார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மல்லம் யர்ஹம் சஈரனா வயஹ்ரி ஹக்க கபீரினா ஃபலைஸ மின்னா. சிறியோர் மீது இரக்கம் காட்டாதவர்களும் பெரியோர்கள் மீது மரியாதை செய்யாதவர்களும் என்னை சார்ந்தவர் அல்லர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எம்மில் வயதிலும் அறிவிலும் அனுபவத்திலும் நல்ல அமல்களிலும் எம்மை விட மூத்தோர்களே பெரியோர்கள் ஆவார்கள். எம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கிய எமது பெற்றோர்கள், எம் மூத்த உறவினர்கள், மார்க்க அறிஞர்கள், ஆலிம்கள் என்போரை உதாரணமாக குறிப்பிடலாம். எனவே முதியோர்களை சந்திக்கும் போது சலாம் கூறுவது, அவர்களிடம் கனிவான வார்த்தைகளை பேசுவது, அவர்களின் தேவை அறிந்து உதவி செய்வது, சமூக விவகாரங்களில் மூத்தோரை முன்னிலைப்படுத்துவது எமது கடமை ஆகும். சமூகத்திலே மூத்தவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படும் போது நிச்சயமாக அல்லாஹ்வின் சாபம் அவர்கள் மீது இறங்கும். இஸ்லாம் மனித உறவுகள் விடயத்தில் அதிக அக்கறை காட்டுகின்றது. முதியோர்களுக்கு வழங்குகின்ற கௌரவம் மகத்தானது, மனித நேயமிக்கது, எல்லோராலும் போற்றத்தக்கது. தற்காலத்தில் குடும்ப கட்டமைப்பு சிதைவடைந்ததால் முதியோர்கள் கவனிப்பாரற்று விடப்பட்டு அன்பு, ஆதரவு, உதவி எதுவுமின்றி விரக்தியின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கின்ற முதியோர்களுக்கும் வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கும் உதவியும் உபகாரமும் செய்வது சுவன பாக்கியத்தை காட்டித் தரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. முதுமை அடைந்த பெற்றோர் விடயத்தில் அல் குர்ஆனின் வழிகாட்டலை பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்துவிட்டால் அவர்களுக்கு சீ என்று கூட சொல்ல வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம், அவர்களிடம் சங்கையான பேச்சை பேசுவீராக. பனி இஸ்ராயீல் வசனம் 23 என அல் குர்ஆன் போதிக்கிறது. வயதிலும் அறிவிலும் முதிர்ச்சி அடைந்தவர்கள் தூர நோக்கிலும் அறிவார்ந்த அடிப்படையிலும் ஆலோசனைகளை வழங்கி சமூக முன்னேற்றத்துக்கு பங்களிப்பு செய்கின்றனர். இவர்கள் இளம் பரம்பரையின் மிகப்பெரிய சொத்து, இளையோர்களின் ஒளிவிளக்கு. சமுதாயத்தில் முதியோர்கள் முடிசூடா மன்னர்கள். இவர்களது வாழ்வும் அனுபவங்களும் தான் எமது வரலாறு. நிச்சயமாக முதியோர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், மாறாக ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அல்லர். எனவே முதியோர்களை மதிப்போம், அவர்களுக்கு உதவி செய்வோம், அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம் என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வஸ்ஸலாம்.